ஆனால் நாம் என்ன நினைக்கிறோன்னா, சக்தி வாய்ந்த கோவில்னா அமைப்பில் பெருசாக இருக்கணும், ஒரு மன்னர் அதை கட்டி இருக்கணும். சாமி தரிசனம் முடிஞ்ச பின்னால் இந்த கோவிலை விட்டு வெளியே வரும்போது தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. இப்போ நீங்கள் கேமராவை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அம்மனோட முகத்தை நீங்கள் தரிசிக்கலாம். வணக்கம். பராசக்தியோட அவதாரங்களில் காளி மிகவும் தனித்துவம் வாய்ந்த ஒரு சக்தி வடிவம். காளியோட உருவந்தான் அச்சுறுத்தும்படியா இருக்குமே தவிர எளிதாக அணுகக்கூடிய தெய்வங்கள்ல ஒருத்தரா அவர் இருக்கார். ஏன் எளிதாக அணுகக்கூடிய தெய்வம்னு சொல்றேன்னா, இன்னைக்கு காளி அம்சமா தேவி அமர்ந்திருக்கும் கோவில்களான சமயபுரம், புன்னைநல்லூர், மாங்காடு, திருவேற்காடு, குலசேகரப்பட்டினம் போன்ற கோவில்களுக்கு பெண்களும் கிராம மக்களும் தான் அதிக அளவில் வர்றாங்க. இந்த சாமானிய மக்கள் வேதம் படித்தவங்களோ, யாகம் வளர்த்தவங்களோ, ஆன்மீக ஞானம் பெற்றவங்களோ இல்லை. இருந்தும் தன்னோட அம்மா கிட்டையும் அக்கா தங்க கிட்டையும் ஒரு பெண் எப்படி தன் மனக்குறைகளை சொல்லி ஆறுதல் அடைவாளோ அந்த ஆறுதலை மேலே சொன்ன கோவில்களில் இருக்கும் தேவி கிட்ட சொல்லும்போது அவங்க அடையிறாங்க. இன்னைக்கும் கூட கிராமங்களில் தீபாவளி, பொங்கல் பண்டிகைகள் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, அவங்க ஊர் மாரியம்மன் கோவில் திருவிழாவை தவறாம கொண்டாடுறத பார்க்குறோம். காரணம், அந்த தெய்வம் மேல அவங்களுக்கு இருக்கும் பக்தி, நம்பிக்கை மற்றும் மரியாதை. ஒரு 100-200 வருஷங்களுக்கு முன்னால உருவாக்கப்பட்ட கிராம கோவில்கள், குறிப்பா அம்மன் கோவில்கள், பிரதிஷ்டை அன்னைக்கு என்ன சக்தியோடு இருந்ததோ அதே சக்தியோட தான் இன்னைக்கும் இருக்கு. ஆனால் நாம என்ன நினைக்கிறோம்னா, சக்தி வாய்ந்த கோவில்னா அமைப்புல பெருசா இருக்கணும், ஒரு மன்னர் அதை கட்டி இருக்கணும், அந்த கோவில் பேரை சொன்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறோம். இது ரொம்ப தவறான அணுகுமுறை. எந்த கோவிலாக இருந்தாலும் சாமி தரிசனத்துக்கு பின்னால அங்க கொஞ்ச நேரம் கண்கள் மூடி அமர்ந்து அசைவற்ற நிலையில இருந்து நம்ம இதய துடிப்பு, நம்ம கையில வச்சிருக்கும் முத்திரையில் இருக்கும் நாடி துடிப்பு, நம்ம சுவாசம் நடக்கும் முறை, இதை உன்னிப்பா கவனிச்சா இது எல்லாமே கோவிலுக்கு கோவில் மாறுபடும். இது அனைத்துமே அந்த கோவில்ல இருக்கும் சக்தி நிலையோட விளையாட்டுக்கள். கோவிலுக்கு போற எல்லாருக்குமே இது ஏற்படும். ஆனா நாம தான் அதை கவனிக்க தவறிடுறோம். அடுத்த தடவை நீங்க ஒரு கோவிலுக்கு போகும்போது இப்படி பண்ணி பாருங்க, நிச்சயமா ஒரு மாற்றத்தை உணர்வீங்க. பெண் தெய்வங்களை பத்தின விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதும், அம்மன் கோவில்களோட உருவாக்கம், அவங்க பிரதிஷ்டையாகி இருக்கும் முறை, சிலைகளோட வடிவமைப்பு, அங்க இருக்கும் வழிபாட்டு முறைகளில் கூடுதல் கவனம் செலுத்துறது என்னோட வழக்கம். அப்படி சமீபத்தில் ஒரு காளி கோவில் பற்றி தெரிய வந்து அங்கே போனப்ப ஏற்பட்ட அனுபவங்கள் தான் இந்த வீடியோ பதிவு. ஆதிகுரு சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னால் பெங்களூரில் இருக்கும் லால்பாக் பொட்டானிக்கல் கார்டனுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு இடத்துல ஒரு பெரிய பாறைக்கு மேலே தொல்லியல் துறையால் வைக்கப்பட்ட ஒரு போர்டு இருந்துச்சு. அதில் இந்த குறிப்பிட்ட பாறை 300 மில்லியன் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுன்னு சான்றிதழ் கொடுக்கப்பட்டிருந்தது. விஷயம் அது இல்லை, அந்த பெரிய பாறைக்கு மேலே ஒரு சின்ன 4 தூண் மண்டபம் இருந்துச்சு. இந்த இடத்துல இந்த பாறைக்கு மேலே அதை யார் கட்டினது, எதுக்காக இங்கே கட்டினாங்கன்னு பார்த்தப்போ, விஜயநகர சாம்ராஜ்யத்தின் குறுநீல மன்னர்களில் ஒருவரும் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கும் முக்கிய நகரங்களில் ஒன்றான பெங்களூருவை கட்டமைத்து வடிவமைத்து உருவாக்கிய கெம்பகவுடா தான் அதை கட்டினதுன்னு தெரிய வந்தது. இவர் பெங்களூரை உருவாக்கும் போது நகரத்தோட 4 எல்லைகள்லையும் 4 கோபுரங்களை உருவாக்கி இருக்கார். அதுல ஒன்று தான் இப்போ நான் சொன்ன லால்பாக்ல இருக்கும் இந்த மண்டபம். மீதி மண்டபங்கள் வெவ்வேறு இடங்கள்ல இருக்கதா குறிப்பிட்டிருந்தது. அதுல ஒரு மண்டபம் வண்டி மகாகாளியம்மன் கோவில் வளாகத்துல இருக்குன்னு போட்டிருந்துச்சு. கெம்பகவுடா வாழ்ந்தது 14ஆம் நூற்றாண்டுல. ஒரு காளி கோவில், அதுவும் கெம்பகவுடா ஆட்சி காலத்துல இருந்து இருக்குன்னு தெரிஞ்சனால அடுத்த வீடியோ அங்கதான் முடிவு பண்ணி அந்த கோவிலுக்கு போனேன். கோவிலுக்கு போகிறதுக்கு சிட்டிக்குள்ளே கூடி போகணும், ரொம்ப டிராஃபிக்காக இருக்குன்றனால என்னோட பைக் எடுத்துகிட்டு போய் மெட்ரோ ஸ்டேஷனில் போட்டுட்டு கோவிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி போனால் சீக்கிரம் போயிடலாம்னு முடிவு பண்ணி போனேன். ஆனால் நான் நினச்சதை விடவே கோவிலுக்கு சீக்கிரமாக போயிட்டேன். இதுதான் அந்த வண்டி மகாகாளியம்மன் கோவில். இந்த கோவிலோட வரலாறு என்னன்னா, தோராயமாக ஒரு 500 வருஷத்துக்கு முன்னால் இந்த பகுதியில் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த நஞ்சம்மான்ற ஒரு அம்மா ஒரு நாள் இங்கே உட்காந்துருக்கும் போது, நான் இங்கே தான் இருக்கேன், என்னை வந்து வழிபடுன்னு ஒரு குரல் கேட்டிருக்கு. அவங்க கூட வந்த பசங்க ஏதோ விளையாடுறாங்கன்னு நினச்சி அந்த குரலை பொருட்படுத்தலை. ஆனால் தினமும் அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த குரல் தொடர்ந்து கேட்க ஆரம்பிச்சிருக்கு. உடனே அவங்க ஊர்க்காரங்க கிட்ட இந்த விஷயத்த சொன்னபோது கிராம மக்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து இந்த இடத்தை தேடி பார்த்தபோது ஒரு பாறையில் 3 அடி உயரத்துக்கு இந்த காளி தேவியோட ரூபம் வடிக்கப்பட்டிருக்கு.
இந்த தேவி தான் தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்காக நஞ்சம்மாவை கூப்பிட்டுருக்காங்கன்ற விஷயத்தை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அந்த இடத்த சுத்தம் செஞ்சு அந்த தேவிக்கு ஒரு ஓலை குடிசை கட்டி வழிபட்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மக்களுக்கு இந்த தேவி தன்னை வெளிக்காட்டியது என்னவோ ஒரு 500 வருஷத்துக்கு முன்னால. ஆனா அதுக்கும் எத்தனை ஆண்டுகள் முன்ன இருந்தே இந்த சிலை இங்க இருக்கு, அதை யாரு வடிவமைச்சது போன்ற எந்த விவரங்களுமே எங்குமே பதிவு செய்யப்படலை. அன்னைக்கு ஓலை குடிசையில இருந்த அந்த அம்மன் இன்னைக்கு அழகான கோவிலுக்குள்ள இருக்காங்க. இப்போ நீங்க கேமராவை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அம்மனோட முகத்தை நீங்க தரிசிக்கலாம். அவ்வளவு அட்டகாசமா பிரம்மாண்ட அலங்காரத்தோட ஒரு ராணி மாதிரி நின்ற கோலத்துல காட்சி கொடுக்கறாங்க. கெம்பகவுடா கட்டிய 4 கண்காணிப்பு கோபுரங்கள்ல ஒன்று கோவில் வளாகத்துல இருக்கேன்னு சொன்னேன்ல, அது இதுதான். இந்த கோபுரங்கள் எல்லாமே தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கு. நான் போன டைம்ல அது பூட்டி இருந்தனால என்னால் பக்கத்தில் போய் ஷூட் பண்ண முடியல. தங்களோட பிரச்சனைகள் தீரணும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கணும், கண் திருஷ்டி போகணும்னு மக்கள் இங்கே வந்து அம்மனை வேண்டி இந்த இடத்துல பூட்டு மாட்டி வேண்டிக்கிறாங்க. எக்கச்சக்கமான பூட்டுகள் அங்கே மாட்டப்பட்டிருந்தது. இந்த கோவிலோட கட்டிடக்கலை அமைப்பு கங்கா கட்டிடக்கலைன்னு சொல்றாங்க. நஞ்சம்மாவோட வம்சாவளியில வந்தவங்க தான் இந்த கோவில்ல பூசாரியா இருக்காங்க. சாமி தரிசனம் முடிஞ்ச பின்னால இந்த கோவிலை விட்டு வெளியே வரும்போது தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னால வீரபத்திரர் பத்தி ஒரு வீடியோ பண்ணும்போது இங்க பெங்களூர்ல பிரளய கால வீரபத்திரர் கோவில் ஒன்று இருக்குன்னு படிச்சிருந்தேன். ஆனால் அது அப்படியே மறந்து போச்சு. நான் காளியை கும்பிட்டுட்டு கோவிலிருந்து வெளியே வரும்போது கோவிலுக்கு வலதுபுறத்தில் ஒரு சின்ன குன்று மேலே ஒரு கோவில் இருந்தது. அது திராவிட கட்டிடக்கலை பாணியில் இருந்தது. சரி போய் பார்க்கலாம்னு அங்கே போய் பார்த்தப்ப தான் தெரிஞ்சது, இதுதான் அன்னைக்கு நான் படித்த பிரளய கால வீரபத்திரர் கோவில்னு.
இந்த கோவில் ஒரு சோழ மன்னரால் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, இங்கிருக்கும் வீரபத்ரர் சுமார் 3 அடி உயரத்துல 36 கைகளோடு ஒவ்வொரு கைக்கும் ஒரு ஆயுதம் தாங்கி காட்சி கொடுக்கிறார். இந்த மாதிரியான ஒரு சிலை அமைப்பை வேறு எங்கேயுமே நாம தரிசிக்க முடியாது. வீரபத்ரர் நிறைய குடும்பங்களுக்கு குலதெய்வமா விளங்குறார். அப்படி குலதெய்வமா கும்பிடுறவங்க நிச்சயமா இங்க வந்து இந்த பிரளய கால வீரபத்ரரை ஒரு முறையாவது தரிசிக்கணும். நான் எதிர்பார்த்து போனது என்னவோ காளி தேவியை தரிசிக்கத்தான். ஆனா எதிர்பார்க்காத விதமா வீரபத்ரரையும் சேர்த்து தரிசிக்கும் வாய்ப்பு கிடைச்சது அந்த தேவியோட கருணைன்னு தான் சொல்லணும். வேறு பல ஆன்மீக விஷயங்களோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.